வணக்கம் நண்பர்களே, Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 4க்கு தமிழுக்கு புக் வைஸில் டெஸ்ட் பேட்ச் டிசம்பர் 10ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் உங்களுக்கு 35 டெஸ்ட்டு நடக்கும். அது இல்லாமல் ஓல்டு புக்குக்கான question paper answer key PDF ஃப்ரீயாக கொடுப்போம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு தமிழ் நியூ புக், சிறப்பு தமிழ், தமிழ் ஓல்டு புக் மூணுமே இதில் உங்களுக்கு கவர் ஆயிரும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா இதற்கான test schedule, model question paper டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. Test Schedule பார்த்துக்கோங்க. மாடல் கொஸ்டின் பேப்பர் 6th first டைமுக்கு கொடுத்துருக்கோம். அதை அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மொத்தம் இந்த ஷெடியூலில் உங்களுக்கு 35 டெஸ்ட்டு இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு புக்குக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ நம்மளுடைய பேட்ச் ஒரு 1 மந்த் போனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நம்ம டோட்டலாக 6லேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய old book question paper answer key உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே இந்த பேட்சில் உங்களுக்கு கவர் ஆயிரும். ஸோ இதை தாண்டி குரூப் 4ல் கொஸ்டின் வரப்போகிறதில்ல. கண்டிப்பாக உங்களால் அந்த பேட்சில் ஜாயின் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 95 கொஸ்டின் கண்டிப்பாக போட முடியும். ஓகேங்களா? ஸோ இதற்கான test schedule, model question paper எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க்கும் கொடுத்துருப்போம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின அப்டேட்ஸ் மட்டும்தான் வரும். நீங்கள் பே பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நம்மளுடைய இந்த பேட்சில் ஜாயின் பண்ண முடியும். அதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபா. ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் 790 48 44 399, இல்லைனா 6381689547. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணலாம். 300 ரூபா ஃபீஸு பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் இல்லைன்னா டெலிகிராமில் அனுப்புங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு பே பண்ணவங்களுக்கான செப்பரேட்டான டெலிகிராம் குரூப் இருக்குது. அதில் உங்களை ஆட் பண்ணி அதில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். இந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் அன்றைக்கி நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வரும். 8:30க்கு ஆன்சர் கீ கொடுப்போம். அப்போ வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்க்கில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிவிட்டு அந்த OMR சீட்டை ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டெஸ்ட்டு வரதுக்குள்ளே அதுக்கான ரேங்க் லிஸ்ட் அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு PDF தான் கொடுப்போம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை பிரிண்ட் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.